வணக்கம், சிவாய நம, குருவே துணை. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நினைத்தவரை வசியம் செய்யக்கூடிய வெற்றிலை. இந்த வெற்றிலையை வச்சு நினைத்த நபரை எப்படி வசியம் செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். எல்லா விதமான சுப அசுப நிகழ்ச்சியில் இந்த வெற்றிலை என்பது பிரதானமாக இருக்கும். இந்த வெற்றிலையில் மகாலட்சுமி நுனி பகுதியிலும், சரஸ்வதி தேவி நடுப்பகுதியிலும், அடிப்பகுதியில் பார்வதி தேவி இருக்காங்க. பகுதிக்கு கீழே இருக்கிற காம்பு பகுதியில் அசுப தேவின்னு சொல்லக்கூடிய மூத்த தேவியான மூதேவி இருக்காங்க. அதில் இந்த மூத்த தேவி இருக்கிற அசுப பகுதியான இந்த காம்பு பகுதியை நீக்கிட்டு தான் அனைத்து விதமான பூஜைக்குமே பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தக்கூடிய வெத்தலை தான் பூர்ணத்துவம் பூஜைக்கு உகந்ததாக இருக்கும். இந்த வெற்றிலையை வைத்து எப்படி ஆண் பெண் வசியம் செய்யலான்ற முறையை பார்க்கலாம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை வசியம் செய்ய ஆண் வெற்றிலையும், ஒரு பெண் ஒரு ஆணை வசியம் செய்ய பெண் வெற்றிலையும் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தக்கூடிய வெத்தலையை நுனியானது உடைச்சல் இல்லாமல், வெத்தலை கிழிச்சல் இல்லாமல் நல்ல வெத்தலையை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையோட நுனிப்பகுதி இடதுபுறமும் காம்பு பகுதி வலதுபுறமும் இருக்க மாதிரி வச்சுக்குங்க. மேல் பக்கம் ஆணுடைய பேரும் கீழ்ப்பக்கம் ஒரு பெண்ணுடைய பேரும் எழுதிக்குங்க. எழுதிக்கிட்டு அந்த வெத்தலையில் சுத்தமான புனுகு பூசணும். இந்த வெத்தலையை சுருட்டி பச்சை கலர் நூலாக சுற்றி ஏதாவது ஒரு காளி கோயிலில் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இருபத்தோரு முறை சொல்லி இதை அந்த கோயில் எல்லையில் இந்த வெத்தலையை புதைச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்கிற நபர் விரைவில் நம்மளை தேடி வந்துடுவார், நமக்கு வசமாயிடுவார். நன்றி, வணக்கம். குருவே துணை. சிவாய நம.